இப்போது எண்ணற்ற சிகிச்சை முறைகள், இப்போ ஆங்கில மருத்துவம் இருக்குது, சித்த மருத்துவம் இருக்குது, அப்புறம் பாட்டி வைத்தியம் இருக்குது, இன்னும் ஏகப்பட்ட மருத்துவ முறைகள் இருந்தும் ஏன் மக்கள் வந்து அக்குபஞ்சர் சிகிச்சை முறையை எடுத்துக்கணும்னு நீங்கள் பரிந்துரைக்கிறதுக்கான காரணம் என்ன?
அக்குபஞ்சர் மருத்துவ முறை வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, என்னென்னா உங்களால் இமீடியட்டாக கொஞ்ச நாள்லேயே ஒரு ரிலீஃப் பார்க்க முடியும். இப்போ வருமுன் காப்போம் அப்படின்றதும் வந்து அக்குபஞ்சரில் செய்ய முடியும்.
அப்போ நீங்கள் இந்த ஆங்கில மருத்துவத்தோட இதுதான் வேகமாக வேலை செய்யும்.
இது கண்டிப்பாக வேகமாக வேலை செய்யும். நம்ம சொல்கிற வாழ்வியல் முறையை மட்டும் அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, டக்கு டக்குன்னு வேலை செய்யும். ஆங்கில முறைக்கும் இதில் ஒரு பிரச்சனை இருக்குங்க. உண்மையாலுமே நானே சொல்கிறேன். என்னென்னா, நாங்கள் என்ன சொல்லுவோம், ஜுரம் வந்தால் ரெஸ்ட் எடுன்னு சொல்லுவோம். ஆங்கில முறையில் மாத்திரையை போட்டு வேலைக்கு போகணும்னு சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தருக்கு லூஸ் மோஷன் வந்தால் அதை அடைச்சி வைப்பாங்க. நாங்கள் என்ன சொல்லுவோம், லூஸ் மோஷன் வந்தால் போயிடணும், வெளியே போயிடுச்சுன்னா தான் உங்கள் வயிற்றுக்கு செரிமானத்துக்கு எதுவும் பிரச்சனை, அதனால தான் லூஸ் மோஷன் வருது, அது போகட்டும், போனால் சரியாயிடும், போனதுக்கப்புறம் ஒரு 10 தடவை போச்சா ஆக்டிவாக இருக்கீங்களா, எப்போ ட்ரெயின் ஆகுறீங்களோ அதுக்கப்புறம் சிகிச்சை எடுத்துக்குவோம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ஆனால் அந்த முறையில் அப்படி கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன கழிவு நீக்க தத்துவம்னு சொல்லுவோம் அக்குபஞ்சரில். இந்த முறைகளை தான் நமக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்குமே தவிர மற்றபடி அவங்க நம்மன்னு கம்பேர் பண்ணுறதுக்குலாம் கிடையாது. அந்த முறை வேறு, நம்ம முறை வேறு. ஆனால் எப்படின்னா டக்குன்னு உங்களால் உண்மையாலுமே ரிசல்ட் காட்ட முடியும்.